Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரிக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் காவேரி ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ திடீர்னு வந்து கங்கா வாமிட் பண்ணுறாங்க. உடனே சாரதா, என்ன தாண்டி உங்களுக்கு ஆச்சோ, என்ன தான் வாங்கிட்டு வந்தாங்க உன் அத்தைன்னு தெரியல, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மாறி மாறி வாமிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சாரதா முதல்ல வாங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. உடனே வந்து நம்ம கங்கா சாரதாவோட காதில் வந்து, அம்மா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே காவேரி கிட்ட வந்து என்னவா இருக்குன்னு சொல்லி காவேரி ஒருவேளை உண்மை எல்லாம் தெரிஞ்சிடுச்சான்னு சொல்லி ஒரு பக்கம் பதட்டப்படுறாங்க. உடனே கங்கா வந்து காதுல நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கணும்னு எனக்கோ தோணுது, அந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாமே என்கிட்ட இருக்குமான்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து என்ன சொல்கிறேன்னு சொல்லி சாரதா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. உடனே குமரன் தம்பியை வர சொல்லு, குமரன் தம்பி நீயும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வாங்க நல்லா சொல்கிறாங்க. அம்மா எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்கு, நீயும் என் கூட வரியா அம்மா சொல்கிறாங்க. சரி எதுவும் ஒன்றும் இப்போதைக்கு வீட்டில் இருக்கவங்களுக்கு சொல்ல வேண்டாம், முதல்ல என்ன ஏதுன்றதை நம்ம போயிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எதுனாலும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கங்கா, குமரன், சாரதா மூணு பேருமே கிளம்பி போகிறாங்க. அங்கே போயிட்டு டாக்டர் செக் பண்ணுறாங்க. டாக்டர் செக் பண்ணிட்டு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, ஆமாம் கங்கா ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதை கேட்டதுமே வந்து தலைகால் புரியாமல் குமரன் ஒரு பக்கம் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. எல்லாருமே மாறி மாறி பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.